Hi friends, welcome back to our channel. So நம்ம எல்லாருமே நல்லா ருசியாக சமைக்கணும்னு தான் நினைப்போம். ஸோ அந்த ருசியாக சமைக்கிறதுக்கான சில டிப்ஸை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். நீங்கள் முட்டைகோஸை சமைக்கும்போது ஒரு விதமான வாசம் வரும். நிறைய பேருக்கு அந்த வாசம் வந்து பிடிக்காது. இந்த வாசம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கடுகு போட்டு தாளிக்கிறதுக்கு பதில் சீரகம் போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லா ருசியாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். லெமன் சாதம் செய்யும்போது நீங்கள் எண்ணெயோட மஞ்சள் பொடியை சேர்க்காதீங்க. லெமன் ஜூஸ், மஞ்சள் பொடி, உப்பு இது மூணையும் ஒன்றா கலந்துட்டு அப்படியே பச்சையாகவே சேர்த்து லெமன் சாதம் செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். கீரைகளை வாங்கி நீங்கள் சமைக்கும்போது எப்பவுமே மிளகுத்தூள் பயன்படுத்தி செய்யுங்க. அதனுடைய சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். பொன்னாங்கண்ணி கீரையை நீங்கள் வெண்ணெயோடு சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா ருசியாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம கண் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் நீக்குவதற்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பசலைக்கீரையை நீங்கள் அந்த தண்டுகள்லாம் நீக்கிட்டு இலையை மட்டும் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இதோட சீரகப்பொடி, மிளகு, உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு கோதுமை மாவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு சப்பாத்தியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சத்துள்ள வந்து உணவு கொடுத்தோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும். சப்பாத்தியும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த tips எல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் சமைச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you.